அட பாவிகளா, நீங்க வேகமா வண்டி ஓட்டணும் அப்படின்றதுக்காண்டி ரோட்ல பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணி நின்றுட்டு இருந்த அப்பாவி மக்கள் மேல போய் இப்படி பஸ்ஸை வந்து விட்டுட்டீங்களேயா. இப்படி வந்து புலம்புற மாதிரிதான் கோவை காந்திபுரத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. என்ன வந்து ஆயிருக்குன்னா, முந்தா நேத்து வந்து சிங்காநல்லூர் வழியா கணுவாய் போற ஒரு தனியார் பேருந்து வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்திருக்கு. அந்த மாதிரி வரும்போது என்ன இருக்குன்னா, வேகத்தடையில வந்து ஏறும் போதே வந்து அந்த பஸ் வந்து கண்ட்ரோலை மீறி வந்து போயிருக்குங்க. இதனால வந்து எப்படியாவது அந்த பஸ்ஸை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி என்ன வந்து ஆயிடுச்சுன்னா, பொதுமக்கள் வந்து பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணி நின்று இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பொதுமக்கள் மேல போய் வந்து வண்டி வந்து மோதிருச்சு. கிட்டத்தட்ட பேரிகேடு எல்லாத்தையுமே வந்து தள்ளி விட்டு அங்க நின்றுட்டு இருந்த மக்கள் மேல போய் அந்த பஸ் வந்து மோதிருச்சு. மோதினது மட்டும் இல்லாம கிணத்துக்கடவு போறதுக்காண்டி ஒரு பஸ் வந்து நின்றுச்சு. அந்த பஸ் மேல பின்னாடி மோதி அந்த பஸ் வந்து அப்படியே அங்க வந்து நின்றுச்சுங்க. இதனால இந்த பஸ் போய் மோதுனனால கிட்டத்தட்ட அந்த ரோட்ல வந்து பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்த பத்து பேர் வரைக்கும் வந்து இன்ஜுரியா இருக்கு. இதுல முருகேசன் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து கையிலெல்லாம் வந்து பலத்த காயமாகி அவர் மிகப்பெரிய சிகிச்சை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. சோ இப்ப இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்குங்க. ஏன்னா பாவம் அந்த மக்கள் எந்த தப்புமே பண்ணல. பாவம் அவங்க வந்து எப்ப நம்ம பஸ் வரும் ஏறி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது அதிகமான ஸ்பீட்ல வந்து வண்டி ஓட்டிட்டு வந்து இந்த மாதிரி வந்து அந்த வண்டியை வந்து விட்டுருக்காங்க. இப்ப இதனால வந்து அங்க உள்ளவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் கிட்ட வந்து மிகப்பெரிய லெவல்ல வாக்குவாதத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. எப்படி நீங்க இந்த மாதிரி வந்து வண்டி ஓட்டிட்டு போகலாம், நீங்க இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால வந்து கோவை காந்திபுரத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு மக்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஸ்பீடா ஓட்டுற தனியார் பேருந்துகள் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் கோவையில தொடர்ந்து இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட வந்து என்ன ஆச்சுன்னா, பெரியநாயக்கம்பாளையம் பக்கத்துல வந்து இதே மாதிரி ஒரு தனியார் பேருந்து ஸ்பீடா வர அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து டூ வீலர் இடையில கிராஸ் ஆகி வந்து ஒரு தந்தை மகன் வந்து உயிரிழந்துட்டாங்க. இப்ப இதை தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இங்க உள்ள தனியார் பேருந்துகள் எல்லாமே நாங்க வந்து டைமை கீப் அப் பண்ணணும், சரியான நேரம் வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு இடையூறை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதனால இவங்க மேல சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மக்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே கோவையில தனியார் பேருந்துகள் ஏன் தான் இந்த மாதிரி வந்து பண்றாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா இங்க கவர்மெண்ட் பஸ்ஸும் தான் ஓடுது, கவர்மெண்ட் பஸ்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பாட்டுக்கு ஸ்மூத்தா தான் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தனியார் பேருந்தை ஓட்டுற ஓட்டுநர்கள் தான் வந்து பயங்கர ஸ்பீடா வந்து ஓட்டுறேன், டைமை கீப் அப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால எனக்கே ஒரு மோசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, போன வாரம் வந்து அரண்மனை படம் பாக்குறதுக்காண்டி நாங்க வந்து கார்ல வந்து போயிட்டு இருந்தோம். அந்த மாதிரி போகும்போது நான் பாட்டுக்கு இண்டிகேட்டர் போட்டு வந்து திரும்புறதுக்கு வந்து பார்த்தேன். அப்ப அந்த சமயத்துல ஒரு தனியார் பேருந்து வந்து வேகமா என்னோட கார் கண்ணாடி மேல வந்து மோதிருச்சுங்க. மோதுனது மட்டும் இல்லாம தப்பு பண்ணி அவங்க தான் வந்து அந்த இடத்துல ஃபாஸ்டா வந்தாங்க.
மோதினது மட்டும் இல்லாம என்னைய பார்த்து என்னம்மா இப்படி வரையேம்மா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது எனக்கு அந்த இடத்துல பயங்கரமா வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடா வந்து வராங்க. நார்மலா அந்த ரோட்ல வந்து அவ்வளோ ஸ்பீடு வந்து தேவையே இல்லை. கொஞ்சம் வந்து ஸ்பீட் லிமிட்டை கண்ட்ரோல் பண்ணி தான் வந்து ஓட்டணும். ஆனா அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஸ்பீடா வந்து வண்டி ஓட்டிட்டு வந்து வராரு. இதனால நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது வந்து நடவடிக்கை எடுத்து தனியார் பேருந்துகள் வந்து இவ்வளோ வேகமா வந்து ஓடக்கூடாது, கொஞ்சம் வந்து கம்மியான ஸ்பீட்ல தான் வந்து ஓடணும்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணியே ஆகணுங்க. இல்லைன்னா இது மாதிரி தொடர்ந்து வந்து பொதுமக்களுக்கு இடையூறு வந்து நடந்துட்டே தான் வந்து இருக்கும். இப்படியே தான் வந்து பண்றாங்க. ஏன்னா இந்த தனியார் பேருந்துகள் வந்து இவ்வளவு ஸ்பீடா வந்து வண்டி ஓட்டுறனால இந்த தனியார் பேருந்துல ஏறுறதுக்கும் பொதுமக்கள் வந்து பயப்படுறாங்க. அதே மாதிரி பிரைவேட் பஸ் கிராஸ் ஆகி போச்சு அப்படின்னாலே ரோட்ல வண்டி ஓட்டுறதுக்கும் மக்கள் வந்து பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி வந்து இவங்க வந்து வண்டியை வந்து ஓட்டுறாங்க. கொஞ்சமாவது கொஞ்சமாவது இனிமேலாவது வந்து இவங்க வண்டி ஓட்டுற முறையை வந்து மாத்தினாதான் நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாம இது மாதிரி அசம்பாவிதங்கள் தாங்க வந்து நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.